இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை. அந்த
மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் என்கிற நம்முடைய முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரோட நினைவு தினம் தாங்க இன்று. இந்த காட்சியை பாருங்க. இந்த காட்சியில எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் நம்பியார் அவர்களோட நட்பு எந்த விதமா இருந்ததுங்கிறது நமக்கு தெளிவா தெரியுதுங்க. சிவாஜி அவர்களுக்கு அன்புடனே எம்ஜிஆர் அவர்கள் முத்தம் கொடுக்கிறாரு. இதை பார்த்த நம்மளோட நம்பியார் அவர்கள் தனக்கும் முத்தம் கொடுக்கும்படி அடம் பிடிக்கிறாரு. நட்பின் ஆழமான இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுதுங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்முடைய நினைவு.